இப்போ மெயின் எக்ஸாம் எழுத போறேன் சார், ப்ரெஷரா இருக்கு, பாஸ் ஆயிருவேனான்னு பயம் இருக்கு. சில தோல்விகள் நம்மளை ப்ரெஷருக்குள்ள தள்ளுது, சில வீட்டு கஷ்டங்கள் நம்மளை ப்ரெஷருக்குள்ள தள்ளுது. நான் இதை அப்படியே பாசிட்டிவா எடுத்துக்கோ. பல தடவை தோத்துருக்கேன், இந்த தடவை நான் விழமாட்டேன் அப்படின்னு. நான் ரொம்ப கஷ்டத்துக்கு மத்தியில படிச்சவன், நான் நிச்சயமா ஜெயிப்பேன். நீங்க கூட உங்க வீட்டுல அட்வைஸ் பண்ணுவாங்க பாத்திருக்கீங்களா? அவ நிச்சயமா பெரிய ஆளா வருவா. ஏன்? அவ கஷ்டப்பட்டிருக்கா. கஷ்டப்பட்டவங்க பெரிய ஆளா வருவாங்கன்னு தான் வாழ்த்துவாங்க. ஏன்னா வாழ்க்கைனா என்னன்னு அவளுக்கு தெரியும். ரொம்ப செல்லமா இருந்த பிள்ளைங்களை எப்படி சொல்லுவாங்க? ரொம்ப செல்லமா இருந்துட்டா எங்க போய் கஷ்டப்பட போறாளோ அப்படின்னு. பாத்திருக்கீங்களா? அப்ப நமக்கு வரக்கூடிய அவமானங்கள், கஷ்டங்கள் எல்லாம் நம்மளை மேல உயர்த்துமே தவிர விடாதுங்கிறத நீங்க ஆழமா நம்புங்க. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கூட்டு போகும்னு நினைங்க. அனுபவம். இப்ப தோனி நிக்கிறாரு, அவர் அடிக்கிறாரோ இல்லையோ, அவருடைய அனுபவத்தை பார்த்து பயப்படுறான் பாருங்க எதிர் டீம். அவனால இயல்பா பேட்டிங்கே பண்ண முடியல, பின்னாடி ஒரு ஆளை வச்சுக்கிட்டு பண்ண முடியல. அவனுக்கு ஒரு பயம் இருக்கு, இந்த ஆள் எந்த நேரத்துல என்ன பண்ணுவானு. அவர் நார்மலா இருந்தாலே போதும், ஆப்போசிட்ல இருக்கிறவன் அப்படி பயப்படுவான். அதனால துன்பத்துக்கே துன்பம் கொடுத்து வெல்ல வேண்டும்னா உனக்கு பக்குவப்படணும் மனசு.